அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மரவள்ளி கிழங்கினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோங்க. நம்ம எந்த ஒரு பொருளுமே நம்முடைய ஆரோக்கியத்திற்கு நல்லதா, நம்ம அதை சாப்பிட்லாமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பயன்படுத்தும் பொழுது தான் அதனுடைய மகத்துவத்தை நம்மளால் வந்து பெற முடியும். ஸோ அப்படி ஒரு கிழங்கு தான் மரவள்ளி கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா வேர்லேருந்து உருவாகக்கூடிய கிழங்கு, ஒரு அற்புதமான ஊட்டச்சத்துக்களை கொண்டது அப்படின்னே சொல்லலாம். இதை உணவாக மட்டும் கிடையாதுங்க, மருந்தாகவும் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு கிழங்கு தாங்க. சொல்லப்போனால் இது நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். பல்லு இல்லாதவங்க கூட இந்த கிழங்கு வந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஏற்ற கிழங்கு தான். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டியாகவும் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு அடர்ந்த ஊட்டச்சத்து மாவுச்சத்து கொண்ட வேர் காய்கறி அப்படின்னு இதை சொல்லலாங்க. அதிகமான கலோரிகளை கொண்டது. ஸோ அதனால் நம்ம இந்த மரவள்ளி கிழங்கை அளவாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா அதிக கலோரிகள் இருக்குது அப்படின்றதுனால நம்ம அளவாக சாப்பிடும் பொழுது அது நமக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளையுமே வந்து கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ மரவள்ளி கிழங்குல அப்படி என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. மரவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா கலோரி, புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், ஃபைபர், விட்டமின் சி, தாமிரச்சத்து, thiamine, folate, vitamin B6, potassium, magnesium, niacin அப்படின்னு எல்லா சத்துக்களும் இருக்குது. விட்டமின் சி பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைவாக இருக்குது. அது வந்து ஆக்சிஜனேற்றியாக வந்து செயல்பட வேண்டிய முக்கியமான விட்டமின். அது மட்டும் இல்லாமல் கொலாஜன் உற்பத்தி, நோய் எதிர்ப்பு சக்தி இது எல்லாத்தையுமே மேம்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த கிழங்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் செய்யறதுக்கு தாமிரம் இந்த கிழங்குல நிறைய நிறைவாக இருக்குது அப்படின்றதுனால நரம்பிய கடத்தியை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். ஸோ ஆற்றலாக வந்து வச்சுருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இரும்புச்சத்து வளர்ச்சித மாற்றம் மற்றும் உடலுடைய செயல்பாடுகளுக்கு தேவையான ஒரு கனிமம். அதனால் இந்துவும் இருக்கிறதுனால தாராளமாக நம்ம மரவள்ளி கிழங்கு வந்து எடுத்துக்கலாங்க. இந்த மரவள்ளி கிழங்கை எடுத்துக்கும் பொழுது ரத்த அழுத்தத்தை குறைக்கும் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. உருளைக்கிழங்கு மாதிரி தான் மரவள்ளி கிழங்கும். ஏன்னா உருளைக்கிழங்குல எப்படி பொட்டாசியம் அதிகமாக இருக்கும், அதே மாதிரி மரவள்ளி கிழங்குலையுமே பொட்டாசியம் சத்து அதிகமாகவே இருக்கும். ஒரு கப் மரவள்ளி கிழங்கு எடுத்தீங்க அப்படின்னா அதில் 558 மில்லிகிராம் அளவு பொட்டாசியம் தான் இருக்கும். இது தினசரி அளவில் 16% 21% இருக்கும். பொட்டாசியம் ரத்தத்தினுடைய அளவை வந்து குறைக்கும். அதனால் ரத்த அழுத்தம் அதிகரிக்காமல் இருக்கலாம். அதே மாதிரி ஆரோக்கியமான எடையை வந்து பராமரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மரவள்ளி கிழங்கை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மரவள்ளி கிழங்கு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ஆரோக்கியமான உடல் எடைக்கு வந்து உதவியாக இருக்கும். இதில் அதிகமான கலோரிகள் வந்து இருந்தாலுமே கூட ஆரோக்கியமான குடல் பாக்டீரியாவை வந்து ஊக்குவிக்கும். நார்ச்சத்து, எதிர்ப்பு சத்து, மாவுச்சத்து இது எல்லாமே வந்து இருக்குது. ஸோ குடல்ல இருந்து வெளியேறப்படக்கூடிய நச்சுக்களை உறிஞ்சி செரிமான மண்டலத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்கும்.
இது வேர் காய்கறி அப்படிங்கிறதுனால இதில் நார்ச்சத்து, உப்பு, இனிப்பு, அதிகமான கொழுப்புள்ள உணவுக்கான பசியெல்லாம் வந்து குறைக்கும். ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய எடை பார்த்திங்கன்னா ரொம்ப சரியாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும். மரவள்ளி கிழங்குல பார்த்திங்கன்னா ஸ்டார்ச் எதிர்ப்பு திறன் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த ஸ்டார்ச் எதிர்ப்பு திறன் கொண்ட மரவள்ளி கிழங்கை எடுத்துக்கும் பொழுது ரொம்ப நல்ல நன்மைகள் கிடைக்கும். கரையக்கூடிய நார்ச்சத்து பண்புகளை பெற்றதுங்க. ஸோ இந்த எதிர்ப்பு திறன் ஆனது மாவுச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கும் பொழுது ஆரோக்கியத்துக்கு பல வழிகளில் பயன் கொடுக்கும். குடலிலிருந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கும். குடலுக்கு தேவையான நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்களுக்கு உணவளிக்கும். இதனால் செரிமானம் மேம்படும், வளர்ச்சிதை மாற்றம் மேம்படும், நீரிழிவு நோய் அபாயத்தை வந்து குறைக்கும். இதில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் வந்து அந்த அளவுக்கு நமக்கு பயன்படுது. அதே போல் காயங்கள் குணமாவதை ஊக்குவிக்கிறதுக்கு மரவள்ளி கிழங்கு தாங்க பயன்படுது. அதாவது காயங்கள் வந்து ஏற்பட்டிருக்குன்னா விரைவில் அது குணமாக்கணும் அப்படின்னா அதை ஊக்குவிக்கிறதுக்கு மரவள்ளி கிழங்கு உதவியாக இருக்கும். ஏன்னா இதில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. இந்த விட்டமின் சி தான் நமக்கு காயங்கள் ஏற்பட்டால் அதை வந்து சீக்கிரமாக வந்து குணப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. அதாவது பெரியவங்களுக்கு பார்த்திங்கன்னா தினசரி வேண்டிய விட்டமின் சி அதிக அளவில், அதாவது 50% பார்த்திங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கே வந்து கொடுத்துருது. ஸோ உடம்புல தோல் திசுக்கள் இருக்குது, அதனுடைய கட்டமைப்பு கூறுகள் இருக்குது, முக்கியமாக கொலாஜன் வந்து நிறைவாக இருக்குங்க. விட்டமின் சி கொலாஜனுக்கு இன்றியமையாத ஒரு பொருள். விட்டமின் சி உடலில் நிறைவாக இருந்துச்சு அப்படின்னா தன்னைத்தானே சரி செய்து கூடிய திறன் வந்து கொண்டிருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் விட்டமின் சி உடலால் உற்பத்தி செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால தான் உணவு மூலிமா நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதுக்கு மரவள்ளி கிழங்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மரவள்ளி கிழங்குல விட்டமின் சி வந்து நிறையவே கிடைக்கிது. வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து சரி பண்ணி நோய்க்குரிய அபாயத்தையே வந்து குறைக்குது. அதாவது வளர்ச்சிதை மாற்ற அபாயத்தை வந்து குறைக்குங்க. நீரிழிவு மற்றும் இதய நோய்க்கான ஆபத்தை வந்து குறிக்கக்கூடிய உயர்ந்த இரத்த சர்க்கரை அளவுகள், கொழுப்பு, இடுப்பில் இருக்கக்கூடிய சுற்றளவு இது போன்ற அபாயத்தை வந்து உண்டு செய்யக்கூடிய வளர்ச்சிதை மாற்ற நோய்குறிக்கான அபாயத்தை வந்து குறைக்குது. இதில் இருக்கக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் மற்றும் நார்ச்சத்து வளர்ச்சிதை மாற்ற நோய்க்குறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு பாதுகாப்பு வந்து கொடுக்குது. என்னதான் ஒரு சில விஷயங்கள் நமக்கு நன்மைகளை கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட ஒரு அளவுக்கு மேலே நம்ம எடுத்துக்கும் பொழுது அதனால் நமக்கு பக்க விளைவுகளும் ஏற்படும். ஸோ மரவள்ளி கிழங்குல ஒவ்வாமை எதிர்வினைவுகள் என்பது அதிகமாகவே இருக்குது. ஸோ இதனால் வீக்கம், வாந்தி, சுவாசிக்கிறதுல சிரமம் இது போன்றவற்றையெல்லாம் வந்து ஏற்படுத்தும். மரவள்ளி கிழங்குல ஒவ்வாமை இருக்கிறதுனால சாப்பிட்ட பிறகு உதடு, நாக்கு இதெல்லாம் வீங்கும். ஸோ சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படும். இதனால் இது மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியவங்க மரவள்ளி கிழங்கை வந்து அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா பச்சையாக சாப்பிட்றத விட அவிச்சு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. அதனால் எல்லோரும் வேக வைத்து சமைத்து வந்து எடுத்துக்கோங்க.
மரவள்ளி கிழங்குல நிறைய மாவுச்சத்து இருக்குது. ஸோ இதனால் எடை வந்து அதிகமாக்கணும் அப்படின்றவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். எடையை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றவங்களும் யூஸ் பண்ணலாம். மரவள்ளி கிழங்கு உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு ஒரு எளிய சத்தான வழி. ஏன்னா அதிகமான கார்போஹைட்ரேட் இருக்குது. ஸோ உங்களுடைய தினசரி கலோரிகளை அதிகரிக்க செய்யும் சுலபமான ஒரு வழியாக இருக்கும். மரவள்ளி கிழங்குல கொழுப்பு இல்லை அப்படின்றதுனால ஆரோக்கியமான உடல் எடையை வந்து கொடுக்கும். இருந்தாலும் சுக்ரோஸ் மரவள்ளி கிழங்கு வேர்களில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய பெரும் பகுதியை வந்து பெற்றிருக்குன்றதுனால அதிக அளவில் எடுத்துக்கக்கூடாது. இரத்த ஓட்டத்தை வந்து அதிகமாக்குறதுக்கும் இந்த கிழங்கு தாங்க பயன்படுது. ஏன்னா மரவள்ளி கிழங்குல இரும்பு சத்து, தாமரைச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த தாதுக்கள் ரத்த ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மேலும் நல்ல சுழற்சி, போதுமான ஆக்சிஜன் அளவை வந்து நிர்வகிக்கும். இந்த தாதுக்கள் இரத்த சோகை இது போன்ற நோய்களை எதிர்த்து போராடுறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே போல் பிறவி குறைபாடுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்குங்க. மரவள்ளி கிழங்குல ஆ காம்ப்ளெக்ஸ் விட்டமின் அதிகமாக இருக்குது. ஸோ கர்ப்ப காலத்தில் இதை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது குழந்தைக்கு நரம்பு குழாய் குறைபாடு ஏற்படக்கூடிய அபாயத்தை எல்லாம் குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி செரிமான பிரச்சனை, எலும்பு, தாது இதனுடைய அடர்த்தியை வந்து பலப்படுத்துறதுக்கு எல்லாமே ரொம்ப உதவியாக இருக்கும். அல்சைமர்னு சொல்லக்கூடிய நோயை தடுக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்குங்க. விட்டமின் கே மன ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மூளை நரம்பியல் செயல்பாட்டை அதிகரிக்கிறதுனால அல்சைமர் நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை வந்து குறைக்குது. இது தவிர ஆஸ்டியோபோரோசிஸ் தடுப்புக்கும் ரொம்ப உதவியாக இருக்குங்க. இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிறது எலும்பில் ஏற்படக்கூடிய நுண்துளைன்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு கால்சியம் சத்து தான் நமக்கு அதிகமாக தேவை. ஸோ அதை வந்து மரவள்ளி கிழங்கை எடுத்துக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிது. மேலும் பார்த்திங்கன்னா இதய பிரச்சனைகளை வந்து தடுத்து கொடுக்குது. இதயத்துக்கு தேவையான ரத்தத்தை வந்து சிறப்பாக வந்து கொண்டு போகும். மேலும் மரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு கார்போஹைட்ரேட்டு, கால்சியம், பாஸ்பரஸ் அப்படின்னு நிறைய சத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு. அதனால் இந்த கிழங்கை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்கள் உடலுக்கு வந்து புத்துணர்ச்சி வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆற்றலும் கொடுக்கும். ஒட்டுமொத்தமான ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய சத்துக்களானது இருக்குது. இந்த மரவள்ளி கிழங்கை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மரவள்ளி கிழங்கை வந்து மன்மத கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்மை பிரச்சனைகளுக்கு ரொம்ப தீர்வாக இருக்குங்க. ஸோ இன்பமான நீங்கள் தாம்பத்திய வாழ்வில் ஈடுபடுறதுக்கு மரவள்ளி கிழங்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உடலில் நிறைய வளர்ச்சிதை மாற்றங்களை ஏற்படுத்தி நிறைய பிரச்சனைகளை வந்து சீராக்கி கொடுக்குது இந்த மரவள்ளி கிழங்கு. அது மட்டும் இல்லாமல் நச்சு கொழுப்புகளை எல்லாம் கரைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ அதுக்கான வீரியம் எல்லாமே இதில் அதிகமாக இருக்கிறதுனால தாராளமாக மரவள்ளி கிழங்கை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மரவள்ளி கிழங்கை சாப்பிடுவதனால எவ்வளவு நன்மைகள் ஏற்படுது அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கிடைச்சா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. எல்லா சத்துக்களும் நிறைந்திருக்கக்கூடிய மரவள்ளி கிழங்கை நீங்கள் எந்தெந்த வகைகளில் பயன்படுத்துவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் மரவள்ளி கிழங்கினுடைய நன்மைகளை பற்றியும் அதை வந்து நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் பொழுது ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை பற்றியும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.